டாபிக் பழமொழி மற்றும் பொருளறிதல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இதுலேருந்து நிறைய வினாக்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே பழமொழியிலேருந்து கொஸ்டின் வரும். மரபு சொற்கள், அதே மாதிரி பழமொழி. ஸோ பழமொழிலேருந்து கேட்பாங்க, அது மாதிரி மரபு சொற்கள்லேருந்து நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு புக் பேக் கொஸ்டினில் இருக்குது. பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. சரியான விடை பார்த்தீங்கன்னா சுருங்க சொல்வது. ஸோ சுருங்க சொல்லி அதில் பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ ஷார்ட்டாக சொல்கிறது தான் பழமொழியின் சிறப்பு. அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள். உடல் ஆரோக்கியமே டேஸ் அடிப்படை. உடல் ஆரோக்கியமே எதற்கு அடிப்படை? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. ஸோ நம்ம நல்லா வேலை செஞ்சால் தான் நம்ம உடல் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழைக்கின்ற மாடு தான் உள்ளூரில் விலை போகும்னு சொல்லுவாங்க. அதுவும் பழமொழி தான். ஸோ உழைக்கணும். ஸோ உழைப்பு தான் இதுக்கான சரியான விடை. உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை என்பது இதன் பொருள். அடுத்த வினா பாருங்கள். பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணி ஹீட் பண்ணால் அதோட பண்பு பார்த்தீங்கன்னா எப்பயும் மாறாது. அதை நெருப்பு மேலே ஊற்றினா அப்போ கூட அது நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும் என்பது சரியான விடை. அடுத்த வினா பாருங்கள். கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி. இது பழமொழி. ஸோ இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. ஸோ கார்த்திகை மாதமும் பிறை கண்ட மாதிரி என்பது கார்த்திகை மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு நிலவாக வரும். ஸோ நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யணும். அதுக்காக அதான் அந்த பொருள். தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் தான் நமக்கான நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ முயற்சியை நம்ம விட்டோம்னா அதுக்கான ரிசல்ட் கிடைக்காது. அதனால் கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி, பிறை தான் வருதுல, பிறை கண்ட மாதிரி என்பது பழமொழி. அடுத்த என்ன பாருங்கள். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள். ஸோ இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு நேரமின்றி உழைப்பது. ஸோ ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பிளான் சரியாக பண்ணாமல் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் தட்டி போட்ட ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட டைமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக ஒர்க் பண்ணிருக்காங்க. அதனால் தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல், ஸோ புரட்டி போடலன்னா பார்த்தீங்கன்னா அது வீணாக போயிடும். ஸோ அதனால் நேரமின்றி உழைப்பு தான் இதுக்கான சரியான விடை. அடுத்த என்ன பாருங்கள். Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. Crying child will get milk இதற்கான சரியான தமிழ் பழமொழி. ஆன்சர் ஆப்ஷன் பி வரும். அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது பழமொழி. Crying child will get milk என் தமிழ் பழமொழி அழுத பிள்ளை பால் குடிக்கும். அடுத்த வினா பாருங்கள். ஒன்பதாவது வினா. சிலை மேல் எழுத்து போல. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிலைத்து நிற்கும். ஸோ சிலை மேலே நம்ம ஒரு எழுத்தை எழுதுனது அது பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கும். இதே மாதிரி இன்னொரு பழமொழி கூட இருக்குது, பசு மரத்தாணி போல். ஸோ பசு மரத்தில் அந்த சின்ன சின்ன வயசுலேயே நம்ம செய்கிற நல்ல நல்ல விஷயம் கற்றுக்கிட்டோம்னா அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த பசு மரத்தில் அடிக்கிற ஆணி பார்த்தீங்கன்னா அது ஃபியூச்சர் வரைக்கும் அது காயம் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி சிலை மேல் எழுத்து போல் அது பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கும். அடுத்து என்ன பாருங்கள். கீழ் கண்டவற்றில் சரியான பழமொழியை கண்டறிக. சரியான பழமொழி எந்த ஆர்டரில் இருக்குன்னு பாருங்கள்.
சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது பழமொழி. அடுத்த என்ன பாருங்கள், பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. ஸோ இதுக்கான பொருள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பழமொழிக்கு சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது வரும் பாருங்கள். சரியான தொடர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். ஸோ நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து ஓரளவு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ பார்க்கலன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் வீணாயிடும். ஸோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம் என்பது இதற்கான விடை. அடுத்த என்ன பாருங்கள், உழவு பற்றி பழமொழியை தேர்வு செய்க. உழவு பற்றிய பழமொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. எது வரும்னு பாருங்கள். இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். இது பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிற நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பழமொழி இது. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படித்தா கூட அது நல்லா படிக்கணும். நிறையா சும்மா அப்படியே மேலோட்டமாக படிக்காமல் கொஞ்சம் படித்தா கூட நிறையா நல்லா டீப்பாக படிக்கணும். ஸோ அகல உழுவதே ஆழ உழுவதே மேல். ஸோ பெரிய பரப்பு இருக்குது. ஒரு நிலத்தில் வந்து விதை விதைக்க போகிறாங்கன்னா அது நல்லா ஃபுல்லாக மேலே மட்டும் உழுவாமல் நல்லா ஆழ உழுந்தால் தான் பயிர் நல்லா விளையும். ஸோ அகழ உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்பது இதற்கான சரியான பழமொழி, உழவு பற்றிய பழமொழி. அடுத்து பாருங்கள், கூடா நட்பு கேடாய் முடியும். கூடாய் நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. ஸோ ரெண்டு கூற்று இருக்குது. இந்த ரெண்டு கூற்றில் எது வரும்னு பாருங்கள். கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு சென்டென்ஸில் எது எதுக்கு மேட்ச் ஆகும்னு பாருங்கள். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று தான் வரும், கூற்று ஒன்று தான் வரும். கூடா நட்புனா தீய நட்பு, தீயவருடன் கொண்ட நட்பு துன்பத்தில் தான் முடியும். ஸோ நமக்கு அது எப்பயுமே அது இன்பத்தை தராது. கூடா நட்பு கேடாக தான் முடியும். ஸோ கூற்று ஒன்று மட்டும்தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா சரி. ஸோ கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. கூற்று ஒன்று மட்டும் சரி. அடுத்த என்ன பாருங்கள், பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. ஸோ ஆங்கில பழமொழி கொடுத்துருக்காங்க, இதுக்கான தமிழ் பழமொழி கேட்டிருக்காங்க. Art is long but life is short. So இதற்கான சரியான தமிழ் பழமொழி எது? சரியான தமிழ் பழமொழி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்பது இதற்கான சரியான பழமொழி. அடுத்து என்ன பாருங்கள், மெல்ல மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் என்ன? மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். ஸோ இது கூட நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் தான். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல்.
ஸோ அதே மாதிரி தான் இது கூட மெல்ல பாயும். ஸோ நம்ம படிக்கிறத கொஞ்சம் நல்லா பொறுமையாக நிதானமாக படித்தா கூட அது பார்த்திங்கன்னா கல்லையும் கரைக்கும். எவ்வளோ பெரிய சிலபஸாக இருந்தாலும் நம்மளால் முடிக்க முடியும். ஸோ இதுக்கான சரியான விடை எது வரும்னு பாருங்கள். ஸோ ஆப்ஷன் டி தான் வரும். தொடர்ந்து முயன்றால், தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பது இதற்கான சரியான விடை. அடுத்து என்ன பாருங்கள், பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம். அடுத்து என்ன வரும்னு பாருங்கள், குடல் கூழுக்கு அழுவுதாம் டேஸ். ஸோ இன்னொரு ரெண்டு பழமொழி ஒன்றில் குடல் கூழுக்கு அழுவுதாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம் என்பது இதற்கான சரியான பழமொழி. இது 7th new புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன், நமக்கு நியூ சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஒன் டைம் பார்த்துக்குங்க. அடுத்து என்ன பாருங்கள், 17வது வினா, சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. எலிவலை டேஸ் தனிவலை வேண்டும். இந்த இடத்துல என்ன வரும்னு பாருங்கள், எலிவலை டேஸ் தனிவலை வேண்டும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு எலிவலை ஆனாலும் தனிவலை வேண்டும். ஸோ நமக்குன்னு எப்போவுமே ஒரு நிரந்தரமான பேருங்கிறது வேணும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ண பேரே வச்சுக்காமல் நமக்குன்ற ஒரு அடையாளம் வேணும். அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும், ஆனாலும் தான் இடத்துல வரும். அடுத்து என்ன பாருங்கள், 18வது வினா, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, பழமொழி கூறும் பொருள் தெளிக. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும், நன்றி மறவாமை. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் நம்ம கடைசி வரைக்கும் மறந்துடக்கூடாது, நன்றி மறவாமை. அடுத்த வினா, கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. ஸோ இப்பழமொழி உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பதுதான் இதற்கான பொருள். ஸோ காக்கை பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். ஸோ கருப்பாக இருக்கும். ஸோ அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை ஆகாது. ஸோ அதே மாதிரி பாவ செயலுக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரமே கிடையாது. அடுத்த என்ன பாருங்கள், 20வது வினா, ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்க. ஸோ ஆகுபெயர்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அது பார்த்தீங்கன்னா இன்னொரு சென்டென்ஸ்க்கு மேட்ச் பண்ணி வரும். ஒரு சென்டென்ஸ் இன்னொரு சென்டென்ஸ்க்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த 4 ஆப்ஷனில் எது ஆகுபெயர் இல்லாததுன்னு பாருங்கள். 4ல் 3 பார்த்தீங்கன்னா ஆகுபெயரில் வருது, 1 மட்டும் ஆகுபெயரில் வரல. ஸோ வராது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. ஸோ குரூப் 4 நம்மளாம் படிக்கிறவங்களுக்கு நாளும் கிழமையும் கிடையாது. ஸோ எப்போ வேணால் நம்ம டைம் கிடைக்கிற படிச்சுட்டே இருக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வேறு எதையும் பெருசாக மேட்ச் பண்ணி வரல. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை. ஸோ இதில் வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா பொருள் இல்லை. நாளும் கிழமையும் இந்த நலிந்தவங்களுக்கு கிடையாது, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள், 5இல் வளையாது 50இல் வளையுமா? ஸோ 5 வயசில் நம்மளால் ஒரு விஷயம் பண்ண முடியலன்னா அது 50ல் மட்டும் பண்ணிட முடியுமா? ஸோ அதான் இதுக்கான இன்னொரு பொருள், 5இல் விளையாது 50இல் விளையுமா? ஸோ அதே மாதிரி நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. ஸோ நாலும் இரண்டும் பார்த்தீங்கன்னா 4 என்பது நான்கடியாரை குறிக்கும், 2 பார்த்தீங்கன்னா திருக்குறளை குறிக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளும் மேட்ச் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்கள், ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி. ஆளும் மேலும் இது பார்த்தீங்கன்னா ஆலமரம், இது பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளை மென்ஷன் பண்ணியிருந்திருக்கு. நாலும் கிழமையும் பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் மென்ஷன் பண்ணி வராது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். லாஸ்ட் டைம் குரூப் 4 கேட்கப்பட்டவேனா மரத்தை இலை காக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் வரும், அது 4 ஆப்ஷனில் எதுன்னு வரும் பாருங்கள். ஸோ இதுவும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓரளவு டீப்பாக எக்ஸாம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். மானத்தை பணம் காக்கும் என்பது பழமொழி. மரத்தை எவ்வளோ பெரிய மரம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா இலை இருக்குது. ஸோ அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இலை காக்கும். ஸோ அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, அது ஃபுல்லாக மரத்தை கவர் பண்ணிவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் நம்மள்ட்ட நிறையா இருந்தால் நம்ம மானம் காக்கப்படும். ஸோ உங்களுக்கே தெரியும் பணம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு. அடுத்து என்ன பாருங்கள், பட்டியல் 1இல் உள்ள ஆங்கில பழமொழி பொருத்தமான பட்டியல் 2இல் பழமொழியோடு பொறுத்துக. ஸோ பட்டியல் 1 2 பொறுத்து சொல்லியிருக்காங்க. So first deserve then decide. So முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? ஸோ இதெல்லாம் சாதாரண பழமொழி. did for date, பழிக்கு பழி. ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes fell great works. இது பார்த்தீங்கன்னா அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். ஸோ இதெல்லாம் ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ணிடலாம் ஆங்கில பழமொழி. அடுத்து 23 என்ன பாருங்கள், குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள். குந்தி தின்றால் குன்றும் கரையும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்மறையான ஒரு பழமொழி. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு பாருங்கள். குந்தி தின்றால் குன்றும் கரையும். சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். குந்தி உழைக்காதவன் செல்வம் அழியும். ஸோ எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருந்தால், உழைக்காமல் இருந்தால் செல்வம் பார்த்தீங்கன்னா அழிந்து தான் போகும். அதான் இதுக்கான பழமொழியின் பொருள். அடுத்து என்ன பாருங்கள், 24 குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்கு உரிய பொருள் எழுதுக. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, இதற்கான பொருள் என்ன? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒரு ஆன்சர், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கவலை இல்லாமல் இருத்தல். ஸோ எந்த கவலையும் இல்லாமல் இருந்தால் அவங்க பார்த்தீங்கன்னா குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா, ஸோ அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அடுத்து என்ன பாருங்கள், 25 பழமொழிகள் ஏழை பணக்காரன். ஸோ இதில் 2 பழமொழி, இந்த 4 ஆப்ஷனில் 2 பழமொழி இருக்குது. அது ஒன்று ஏழையும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பணக்காரனையும் மென்ஷன் பண்ணி வருது. அது எதுன்னு பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். ஸோ இருப்பவனத்தில் பணக்காரனையும் இல்லாதவன் ஏழையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், 26வது வினா, சரியான சொல்லை இடம் இட்டு சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. ஸோ இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு பழமொழி. கந்தை டேஸ் கசக்கி கிட்டு கந்தை டேஸ் கசக்கி கட்டு கூழ் டேஸ் குளித்து குடி.
ஸோ இந்த இடத்துல என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. ஸோ நம்மகிட்ட அந்த டைமில் கூழ் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லைன்னு அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு தான் குடிக்கணும். அப்போ தான் உடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதான் அதுக்கான பழமொழி, கூழானாலும் குடித்து குடி. கூழானாலும் குளித்ததுக்கப்புறம் தான் குடிக்கணும். ஸோ நம்மகிட்ட சாப்பாடு பெருசாக இல்லை, கூழ் அந்த இடத்துல கூழ் தான் இருக்குன்னா அதை கூட நம்ம குளித்துட்டு தான் குடிக்கணும். அதே மாதிரி கந்தைனா நல்லா ஆடம்பர துணிகள் இருந்தாலும் கசக்கி கட்டு, கசக்கினா நல்லா அதை துவைச்சதுக்கப்புறம் தான் அந்த துணியை பார்த்தீங்கன்னா நம்ம உடுத்தணும். ஸோ அதான் அதுக்கான பொருள். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குடித்து குடி. அடுத்து என்ன பாருங்கள், பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறையா டைம் இந்த கொஸ்டின் நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பழமொழி 400ல் வர ஒரு பழமொழி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பழமொழியும் கூட. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், இதற்கான பொருள் என்ன? சாரி, என்ன கேட்டிருக்காங்க? பொருத்தமான பழமொழியை கண்டறிக. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பொருள். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், இதுதான் பொருள். இதற்கான பழமொழி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பழமொழி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு ஆற்றுனா வேண்டுவதில். ஆற்றுனா என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா, ஆறு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அது வழியை தான் குறிக்கும். ஆற்றுனா வழிநடை உணவு, ஆற்றுனானா உணா, அது பார்த்தீங்கன்னா வழிநடை உணவு. வேண்டுவது இல், வழிநடை உணவு யாருக்கு தேவையில்லைன்னா கற்றவனுக்கு தேவையில்லை. கற்றவனுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுச்சோறுனா வழிநடை உணவு தேவையில்லை. ஸோ அவங்கள்ட்ட கல்வி இருக்குது, அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பழமொழி 400ல். இது ஒரு நல்ல பழமொழி, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஆற்றுனா வேண்டுவது இல், யாருக்கு? கற்றவனுக்கு. அடுத்து பாருங்கள், சேரிட்டி பிகைன்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி. சேரிட்டி பிகைன்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி எது? ஸோ சேரிட்டினா பார்த்தீங்கன்னா ஈகை. ஸோ ஒரு பிறர் கொடுக்கறது, அது எப்போ தரணும்னா தனக்கு மிஞ்சியே தானம் தரணும். தனக்கு வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் தானம் தரும். தனக்கே இல்லாமல் மொத்தம் கொடுத்துட்டா மொத்தமாக காலியாயிடும். தனக்கு மிஞ்சியே தானம் தரணும் என்பது தன் பொருள். அடுத்து பாருங்கள் 29, வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்ற காந்தி குறிப்பிட்ட பழமொழி எம்மொழியை சார்ந்தது? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில பழமொழியை அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். அடுத்து என்ன பாருங்கள், நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற பழமொழியில் இரண்டு எதை குறிக்கின்றது? இரண்டு பார்த்தீங்கன்னா திருக்குறளை குறிக்கிறது. இரண்டு அடிகள், திருக்குறள் 2 அடிகள் இருக்கும். நாலடியார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 4 அடிகளில் வரணும். நாலடியார் சமண முனிவரால் இயற்றப்பட்டது. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அடுத்து பாருங்கள் 31வது வினா, பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர், இதற்கான பொருத்தமான பழமொழி எது? சரியான ஆப்ஷன் சி வரும், பாம்பின் கால் பாம்பறியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்றாரே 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 காமுறுதல் பொருள் பார்த்தீங்கன்னா அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த மூதுரையில். என்ன வரும்னா தாமரை பார்த்தீங்கன்னா ஒரு குளத்தில் நிறையா இருக்குன்னா அந்த குளத்தோட அதை பார்த்துட்டு அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா அதில் போய் சேரும். நிறையா அழகிய குளம், அதில் தாமரை பூ நல்லா அழகாக மலர்ந்துருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை போய் சேரும். அதே மாதிரி கற்றாரே கற்றாரே காமுறுவர். ஸோ நல்ல கல்வி கற்றவர் இடத்துல பார்த்தீங்கன்னா கற்றவர் போய் சேருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் பாம்பின் கால் பாம்பறியும், பாம்பின் கால் பாம்புக்கு தெரியும், அதான் அதற்கான பொருள்.
அடுத்த வினா பாருங்கள், லாஸ்ட் வினா. புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி. ஸோ நான் இதோட கொஷின்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ரீவியஸ் இயரில் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் பார்த்துட்டோம்.